வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Koothadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். எவ்வளவுதான் போலீசார் கண்காணிப்பில் இருந்தாலும் இந்த பாதாள உலக குழுக்கள் கைது செய்யப்பட்டு போதைப் பொருட்கள் எல்லாம் கைப்பற்றப்படுகிறது, சிறையில் அடைக்கப்படணும் என்று சொல்லி அறிஞ்சு இருந்தாலும் இந்த போதை கஞ்சா போன்ற பொருட்களை விநியோகிக்கிறவர்களும் இறக்குறவர்களும் இன்னும் ஓஞ்ச பாடில்லை. சமீபத்தில் கொழும்பிலிருந்து வந்த புலனாய்வுத்துறையினர் யாழ்ப்பாணத்தில் வைத்து ஒரு கஞ்சா வியாபாரியை, இந்தியாவிலிருந்து கஞ்சாவை இறக்குமதி செய்கிற ஒருவரை கைது செய்திருக்கணும். இது ஒரு செய்தி ஒன்று. அதுக்கு அடுத்ததாக அடுத்த செய்தியாக ஜனவரி மாதம் தொடங்கி இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் நடைபெற்ற சில விசேட நடவடிக்கைகளின் போது சில குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கணும். அதே நேரத்தில் ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அதை பற்றின ஒரு விவரம் ஒன்று வெளிவந்திருக்குது இன்றைய செய்தியில, அதையும் பார்க்கலாம். அடுத்ததாக இப்பொழுது சுற்றுப்பிரயாணத்தில் இருந்து கொண்டிருக்கிற அர்ச்சுனா இராமநாதன் எம்பி அவர்கள் இலங்கை புலனாய்வுத்துறையினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்று சொல்லி ஒரு ஒரு நண்பர் எனக்கு தெரிவித்தார். இந்த இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியப்பிரமாணம் செய்து போட்டு போய் அந்த சத்தியப்பிரமாணத்துக்கு எதிராக ஒரு ஒரு நாட்டில் சில கருத்துக்களை வெளியிடக்கூடாது. ஆனபடியால் வெளிநாடுகளில் உள்ள தூதரகங்கள் எல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கும். அவர் இலங்கைக்கு போனதன் பிற்பாடு சில பல விமான நிலையத்தில் அவர் கைது செய்யப்படலாம், அல்லது உள்ளுக்கு போன பிறகாது பிறகு ஆவது குற்ற புலனாய்வுத்துறையினர் அவரை அழைத்து விசாரணைக்கு உட்படுத்துவார்கள். சில வேளை அவர் கைது செய்யப்பட்டு சிறைக்கில் போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி ஒரு நண்பர் ஒருவர் எனக்கு நேற்று ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதை பற்றின ஒரு விவரம் எனக்கு தெரிந்த அளவிலையும் அவர் சொல்லிக்கொண்டு அவருடைய அவருடைய கேட்டு புரிந்து கொண்ட அளவிலையும் ஒரு சின்ன விடயங்களை அதை பற்றியும் இன்றைய செய்தியை தரலாம். Koothadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி நண்பர்களே, இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இந்தியாவிலிருந்து கேரளாவிலிருந்து கஞ்சா கடத்தி வந்த ஒருவர், வடக்கு பகுதி யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு நபர் ஒருவர் சமீபத்திலே குற்றப்புலனாய்வுத்துறையினர், கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வுத்துறையினர் கைது செய்திருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்ட போது அவரது கையிருப்பிலிருந்து பத்து கிலோவுக்கும் அதிகமான கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டதாகவும், அவர் இப்ப பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவரை கொண்டு விளக்கமறியலில் வச்சிருக்கிறதாகவும் தெரிகிறது. இந்த தகவல் எப்படி போலீசாருக்கு கிடைச்சது என்று சொன்னால், இந்த கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வுத்துறையினர் தான் இதை இந்த கைதை செய்திருக்கணும். அவர்கள் வந்து இசாரா செவ்வந்தியை பற்றின விசாரணை விசாரித்து கொண்டிருக்கல யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அல்ல கிளிநொச்சியைச் சேர்ந்த ஆனந்தன் என்றவர் தான் இசாரா செவ்வந்தியை இந்தியாவுக்கு கடத்துறதுக்கு உதவி செய்தவர் என்று சொல்லியும் அவருடைய வள்ளத்தோட அவரையும் பிடிபட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கப்படுற சந்தர்ப்பத்தில் ஆனந்தன் என்றவர் உள்ளுக்கு இருந்து கொண்டு எனக்கு தகவல்களை சொல்லியிருக்கிறார். இது எப்படி எப்படி நடந்தது, நீ ஏன் இந்தியாவுக்கு போறோன்னு, எப்படி எப்படி என்னுடைய தொடர்பு என்று கேட்டதில் அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் போய் இந்தியாவில் இருந்து கேரள கஞ்சாவை கடத்தி கொண்டு வந்தாங்கள், அந்த போக்குவரத்தில் இருக்க இப்படியான இதுவும் கிடைச்சது, அவரை கொண்டு விட்டது ஏதோ ஒன்று சொல்லி இசாரா செவ்வந்தியை கொண்டு விட்ட விடும் பொழுது தான் அடுத்ததாக வரும் பொழுது என்ன கொண்டு வார்னான் என்றதை போலீசாருக்கு சொல்லி சொல்லியிருக்கேன், கஞ்சாக்களை கடத்தி கொண்டு வந்து இங்கே வியாபாரம் செய்யறாங்களோன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த தகவலின் அடிப்படையில் இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இன்னொரு நபர், இப்பொழுது ஆனந்தன் உள்ளுக்கு இருக்கிறார், மற்றொரு நபர் என்ன செய்திருக்கிறார், அவருக்கு இது பற்றி போட்டு கொடுப்பார் என்று ஆனந்தன் போட்டு கொடுப்பார் அல்லது தன்னை பற்றி சொல்லி கொடுப்பார் என்று அவர் நினைச்சிருக்க மாட்டார், இல்லை அலர்ட்டாக கொஞ்சம் இருந்திருக்க கூடும். இருந்திருந்தாலும் அவருடைய இருப்பிடத்திலிருந்து போய் விசாரணை செய்த இடத்துல அவருடைய பத்து கிலோ கஞ்சாவோட சேர்ந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். செய்தியாக ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரையில் உள்ள இந்த இடப்பட்ட நாட்களில் சில நடவடிக்கைகள் மூலம் போலீசார் செய்த நடவடிக்கைகள் மூலம் ஐயாயிரத்தி நானூற்றி பதினாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். குற்றச் செயல்களில் தொடர்புடையவர்கள் என்று சொல்லி ஐயாயிரத்தி நானூற்றி பதினாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். அதே நேரத்தில் சந்தேகத்தின் பேரில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதினாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் சந்தேகத்தின் ஒரு முக்கியமான சந்தேகத்தின் பேரில் அவர்களில் ஒரு சிலர் சந்தேகத்துக்கு இடமில்லாமலுக்கு வெளியில தப்பி போகக்கூடும். ஆனால் அதில் பிடிபட்டாக்கள்ல அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதினாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர்ல ஒரு நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் சில வெளியில போனாலும் அந்த மிச்ச பேர் அவ்வளவு பேரும் குற்றவாளிகள் என்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கடுத்து அதுக்கு அடுத்ததாக பிடியான பிறப்பிக்கப்பட்டு விட்டுட்டு ஒழிச்சு த தலைமறைவாக இருந்தவர்கள் அதிலே ஐம்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தங்களுடைய தகவலில் தெரிவிச்சிருக்கணும். இதுல இன்னும் ஒரு ஒன்று என்னென்னு சொன்னால், மது போதையில் மது போதை போட்டுட்டு தண்ணி அடிச்சு போட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, போதை வஸ்தை பாவிச்சு போட்டு வாகனம் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சு ஓட்டும் ச லைசன்ஸ் எடுக்க அந்த கட்டுப்பாட்டுக்கு ஒத்துக்கொண்டு தான் லைசன்ஸ் எல்லாரும் பெற்றுக்கொள்றது. அதுல மது போதை மற்றது போதை வஸ்து இதுகள் பாவிச்சு போட்டு வாகனம் ஓட்டக்கூடாதுன்றதுக்கு ஒத்துக்கொண்டு சாரதி விண்ணப்ப பத்திரத்தை பெற்றவர்கள் இப்படி ஓடின ஆக்களில் நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பேரும் கைது செய்திருக்கணும், கைது செய்யப்பட்டிருக்கணும். அதே போல ஜனவரி மாதம் பதினோராம் தேதியிலிருந்து ஜனவரி பதினாறாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாறாம் தேதியிலிருந்து இன்று வரை, இன்றைக்கென்றால் நேற்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் எடுத்துக்கொண்டாலும் அறுபத்தி ஏழு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும், எழுபத்தி மூன்று ரக கைத்துப்பாக்கிகள், ஐம்பது ரிவால்வர்கள் மற்றும் ஏனைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆயுதங்கள் உட்பட இல்லாமல் ஒரு ரெண்டாயிரத்தி சொச்ச ஆயுதங்கள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, மற்றது எழுபத்தி மூன்று ரக கைத்துப்பாக்கி அல்லது க கைத்துப்பாக்கி, மற்றது ஐம்பத்தி ஐம்பது ரிவால்வர்கள், இப்படி எல்லாமே சேர்ந்து ஒரு இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆயுதங்களும் இந்த ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து நேற்று வரைக்கும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்ற தகவலோட இன்னும் ஒரு தகவலாக, இப்பொழுது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நோர்வேயில் நின்று கொண்டிருக்கிறார். அவர் சுற்று பிரயாணமாக ஐந்தாம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட்டு இங்கே ஆறாம் தேதி வந்து உடனடியாக நேரடியாகவே ஜெனீவாவில், சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவா மனித உரிமை ஆணையத்துக்கு போய் அங்கே யாரையோ சந்தித்ததாக சொல்லிக் கொண்டார். வந்து அப்படி வேறு வேறு சந்திப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர். அதுக்கு பிறகு பிரான்ஸில் வேறு கூட்டம் நடந்தது. கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு ஜெர்மனிக்கு போனவர். ஜெர்மனியால் இப்பொழுது நோர்வேல நிற்கிறார். நோர்வேக்கு அடுத்ததாக டென்மார்க்கு, வேறு ஒரு நாடுகளுக்கு போறதாக சொல்லப்பட்டாலும் இப்பொழுது நோர்வே நாட்டில் நிற்கிறார். இதை பற்றி தான் என்னுடைய ஒரு நண்பர் ஒருவரோட நான் கதைக்கும் பொழுது அவர் சொன்னார், அர்ச்சுனா ராமநாதன் இப்போ வெளிநாடுகளில் வந்து பொருளாதார அபிவிருத்தி, இலங்கையினுடைய அபிவிருத்தி பற்றியும் வடக்கு மாகாணத்தை எவ்வளவு எப்படி அபிவிருத்தி பண்ணுறதுக்கு எவ்வளவு எவ்வளவு நிதிகள் தேவைப்படும் என்பதை பற்றியும் சில இடங்களில் கதைச்சிருக்கிறார். ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறது என்றால் எவ்வளவு மில்லியன் கணக்காக காசு தேவைப்படும், இதுகளெல்லாம் உங்களுக்கு வடக்கு மாகாண சபையில் வந்தால் எங்களுக்கு தேவைப்படும் என்று சொல்லி அதை பற்றி எல்லாம் கதைச்சிருக்கிறார். இது போன்ற நிதி சம்பந்தமானது ஒரு நாட்டோட அடுத்த நாட்டோட பேச்சுவார்த்தை நடத்துறது என்றாலும் சரி, அல்லது பொது இடங்களில் பேசுவதாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து அங்கு நிர்ணயிக்கப்பட்ட இலங்கை அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு மந்திரி சபையாக இருக்கணும், அல்லது அதுக்கு ஒரு குழுவாகத்தான் வந்து வெளிநாடுகளை பேசணுமே தவிர சாதாரணமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி பேச முடியாது. ஒருவேளை அவர் ஒரு அரசாங்கத்தினுடைய பாராளுமன்றமாக இருந்தால் கூட, அரசாங்கத்தின் உள்ள கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் கூட சில பல கருத்தை தெரிவிக்கலாம். இது வேறு ஒரு இது பொதுவாகவே அர்ச்சுனா ராமநாதனுக்கும் என்பிபி அரசாங்கத்துக்கும் இப்ப சமீபத்தில் எதிர்த்தரப்பு எதிர் எதிரும் புதிருமாகத்தான் இருக்கிறவர். அப்படி இருக்கிற இடத்துல இவர் வந்து பொருளாதாரத்தை பற்றியும் வேறு வேறு பொருளாதாரம் சம்பந்தப்பட்டவர்களோட போய் தெற்கிழக்கு ஆசியாவினுடைய நிதி நிறுவனங்களுடன் உள்ள தலைமை தலைவர்களுடன் அல்ல அந்த அதிகாரிகளுடன் இப்படி இப்படி எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துறது, இது வந்து ஒரு இலங்கையில் உள்ள பாராளுமன்றத்தில் உள்ள சத்திய பிரமாணத்தை மீறின செயலாக இருக்கும் என்றுதான் அந்த அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். இது எல்லாவற்றையும் இங்கே உள்ள தூதரகங்கள் கவனித்து கொண்டுதான் இருப்பார்கள். அர்ச்சுனா ராமநாதன் பேசிக்கொள்ற தென்கிழக்கு ஆசியாவினுடைய அபிவிருத்தி சம்பந்தமான அதிகாரிகள், மற்றது எரிக் சோல்ஹைம் போன்றவர்கள் மற்றும் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்றத்தில் உள்ள சில அதிகாரிகள் எல்லாரையும் சந்தித்து கதைச்சு நான் பேசினான் என்று சொல்லி சொல்லிக்க என்னென்ன பேசினான் ஒன்று இருக்குது. சாதாரணமாக இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தான் ஒரு நாடுகளுடைய பாராளுமன்றத்தை பார்வையிடுறது அல்லது ஒரு அதிகாரிகளோட கதைக்கிறது குற்றமாக கருதப்படாது. இங்கே அந்த நிதி மேலாண்மை போன்றவற்றை பற்றி ஏதாவது கதைத்திருந்தால் அது ஒரு குற்றமான செயலாகத்தான் இலங்கை அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். இலங்கை அரசாங்கம் ஒரு இறைமை உள்ள அரசாங்கமாக இருக்கிறபடியால் அவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு மந்திரி சபை அல்லது ஒரு குழுத்தான் போய் வெளிநாடுகளில் இந்த அபிவிருத்திகளை பற்றி பேசுறதுக்கு தகுதியுடையதாக இருக்குமே தவிர மற்றும்படி எந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி தனிப்பட்ட ரீதியில் இதில் பற்றி பேச முடியாது என்றபடியால் இவர் ஒரு சர்ச்சைக்குரிய மாதிரியான தகவல்களை சில இடங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த முகநூல்களிலும் அவருடைய யூடியூப் தளங்களிலும் சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறபடியால் இதை கண்கொத்தி பாம்பாக நிறைய எதிர்கட்சியில் உள்ளவர்களும் போட்டு கொடுக்கக்கூடும். அதே நேரத்தில் குற்றப்புலனாய்வு துறையினரும் இந்த தகவல்களை எடுத்துக்கொண்டிருப்பினோம் இங்குள்ள தூதரகங்கள் மூலம். மற்றதும் அதை விட நான் வேற ஒரு மாதிரியான நிலைப்பாட்டிலேயும் இங்கே சில பேர் இங்கே வேற அந்த இலங்கை அரசாங்கம் வச்சு கொண்டு தான் இருக்கும். இப்படியான ஆட்கள் போய் என்னென்ன செய்யணும், எங்கெங்க போய் வரையணும்ன்றதை கவனிக்கிறதுக்கு இங்கேயும் சில ஆட்களை வச்சு கொண்டு தான் இருக்கும் இந்த அரசாங்கம். தூதரகத்தினுடைய அலு அலுவலகங்களில் இருக்கக்கூடும் அல்லது வேற மாதிரியாக என்றாலும் வச்சு கொண்டிருப்பினும். அந்தபடியால் இவைகள் எல்லாவற்றையும் இப்போ முந்தின உள்ள அரசாங்கங்கள் கொஞ்சம் வேற மாதிரி இருந்தது. இப்போ உள்ள அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் கொஞ்சம் இறுக்கமான அரசாங்கமாக இருக்கிறபடியால் அவர்கள் வெளியில காட்டிக்கொள்ள மாட்டினும். இவர் திரும்பி போனதுக்கு பிற்பாடு ஒருவேளை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தலாம், அல்லது இவர் வெளியில வந்ததுக்கு பிறகு வீட்டுக்கு போனதுக்கு பிறகும் குற்றப்புலனாய்வுத்துறையினர் அவரை அழைத்து நான்காம் மாடியில விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் என்றதுதான் சொல்லுவது சில நண்பர்களுடைய தகவலாக இருக்கிறது. ஏனென்றால் இலங்கை அரசாங்கத்தினுடைய பாராளுமன்றத்தில் போய் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக சத்திய பிரமாணம் எடுக்கும் பொழுது இந்த நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு அமையவும் இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு புறம்பாக இல்லாமலும் நான் இந்த அரசாங்கம் ஒத்துக்கொண்ட சில நடவடிக்கைகளின்படியும் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின் பிரகாரமும் நான் ஒழுகி நடப்பேன் என்று சொல்லித்தான் அந்த சத்திய பிரமாணம் செய்யப்படுறது. அந்த சத்திய பிரமாணத்திலே ஒரு அரசாங்கத்தை பற்றி அவதூறாக வெளியில பேசுவதோ அல்லது அந்த அரசாங்கத்துக்கு எதிராக நிதி சேர்த்து அந்த நாட்டை கட்டி எழுப்ப போறோம் என்று சொல்லி இன்னொருவர் விழிக்கிறதோ அது சட்டப்படி குற்றமான கருதப்படும் என்றபடியால் ஒருவேளை சில வேளை என்னென்னு தெரியல, எங்களுக்கும் நிறைய தெரியாது இந்த சட்ட பிரச்சனை. அது இருந்தாலும் அர்ச்சுனா ராமநாதனும் ஒரு லோயரை கையுக்க வச்சுக்கொண்டு அவருடைய செயலாளராக இருக்கிறபடியால் அதுகளையும் வச்சு கொண்டிருக்கிறபடியாலும் அவரும் ஒரு டாக்டராக இருக்கிறபடியாலும் அறிவாளி என்று அவர் தன்னை சொல்லிக் கொள்றபடியால் இதுகளை புரிஞ்சு கொள்ளாமலுக்கு இருக்க மாட்டார் என்றுதான் நினைக்கிறேன். என்றாலும் ஒரு சாதாரணமான குடிமகனாக ஒரு ஒரு சாதாரண ஒரு மனிதன் வந்து வேறு நாடுகளில் போய் நிதி சேகரிக்கிற மாதிரியான வேலைகளில் ஈடு தனக்கு சொந்தமாக நிதி சேகரிக்கிறதை பற்றி ஒரு கதையும் வராது. யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்கிறதுக்கு நிதிகள் தேவை, அதை நான் அதை பற்றி கதைப்பேன் என்று சொல்லி சொன்னதும், அடுத்ததாக நோர்வேயில் உள்ள தெற்காசியாவினுடைய நிதி மேலாண்மை அந்த அலுவலர்களுடன் அந்த அதிகாரிகளுடன் போய் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டது என்ன பேச்சுவார்த்தையாக இருக்கும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிகிறதுக்கு விரும்பும், அதை பற்றியும் விசாரிக்க கூடும் என்றதைத்தான் என்னுடைய நண்பர் ஒரு இதில் சொல்லியிருந்தார். இது இப்படித்தான் நடக்கும் போல இருக்கு, அர்ச்சுனா இராமநாதன் இன்னொரு பத்தாம் தேதி வரைக்கும் இங்கே இருப்பார் என்று சொல்றார். அந்த போனதுக்கு பிறகு அது வரைக்கும் ஒரு தருவங்கள் இடைஞ்சல் கொடுக்க மாட்டாங்க. அவர் போனதுக்கு பிறகு அவர் சாவகாசமாக கூப்பிட்டு வச்சு விசாரிப்பாங்க. இல்லை என்றால் விமான நிலையத்தில் போய் இறங்கும் பொழுது அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தப்படவும் கூடும் என்று சொல்லி ஒரு நண்பர் சொன்ன செய்தியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து புதிதாக வந்து பார்க்கிறவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்து என்ன கருத்தாக இருந்தாலும் உங்களுடைய நீங்கள் நினைக்கிறத இந்த பின்னூட்டத்தில் கருத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.